முன்னாள் எம்பி பூதா இளங்கோவன் உட்பட எண்ணூறு பேர் பல்வேறு மாற்றுக் கட்சிகளில் இருந்து முதலமைச்சர் முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். அந்த காட்சிகளை பார்க்கிறோம். இதுகுறித்து எமது செய்தியாளர் அன்புச்செல்வன் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். அன்புச்செல்வன், மாற்றுக் கட்சியிலிருந்து எத்தனை பேர் திமுகவில் இன்று இணைந்திருக்கிறார்கள், விவரங்கள் என்ன?
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்கோவன், பூத்தா இளங்கோவன் உட்பட மாற்றுக் கட்சியிலிருந்து மொத்தம் எண்ணூறு பேர் முதலமைச்சருக்கும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் முன்னிலையில் இணைந்திருக்கிறார்கள். அண்ணா அறிவாலயத்தில் இந்த நிகழ்வானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் தான் பூத்தா இளங்கோவன். இவர் அக்கட்சியிலிருந்து அப்போது அதுக்கு அடுத்ததற்கான வாய்ப்பு கொடுக்கப்படாத காரணத்தினால் இரண்டாயிரத்தி பதினாலு நாலாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் மீண்டும் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுக்காத காரணமாக பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியுடன் தோல்வியடைந்தார். அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சொந்தமாக கட்சி தொடங்கியவர் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வந்து அதிமுகவில் இணைந்திருந்தார். இந்த நிலையில் இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் பூத்தா இளங்கோவன் அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். இதே போல கடலூர், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த அதிமுக, பாமக உட்பட மாற்றுக் கட்சியினர், பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த மாற்றுக் கட்சியினர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வானது அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த அடுத்தடுத்த நிகழ்வுகள் இதற்கு முன்பாக பலரும் மாற்றுக் கட்சியில் மாற்றுக் கட்சியிலிருந்து திமுகவில் இணையக்கூடிய நிகழ்வுகள் நடைபெற்று வந்திருந்தன. இந்த நிலையில் தான் இன்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பூத்தா இளங்கோவன் உட்பட எண்ணூறு பேர் மாற்றுக் கட்சியினர் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் தற்போது இணைந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் பல்வேறு மாற்று கருத்துக்கள் உருவாக்கக்கூடிய சூழ்நிலையில் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. இருந்தாலும் முதலமைச்சருடைய திட்டங்கள் உட்பட பல்வேறு செயல்பாடுகள் திமுகவினுடைய செயல்பாடுகளை கருத்தில் கொண்டு இதுபோன்று மாற்றுக் கட்சியினர் தொடர்ந்து திமுகவில் இணைந்து வரக்கூடிய நிலையில் தான் இன்று எண்ணூறு பேர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் இணைந்திருக்கின்றனர்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி அன்புச்செல்வன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.